பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் அன்வாருல் அசரியத்து ஃபி ஸஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்ஸஹியா, மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகள் தொடர்பான நூல் அல் அன்வாருல் அசரியத்து. இந்த நூலிலிருந்து நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் மன்னரையில் தண்டனை வழங்கப்படுதல் என்பது, மேலும் நல்ல நிலை வழங்கப்படுதல் என்பதும் உடலுக்கும் ரூஹ் உயிருக்கும் சேர்த்தே நடைபெறும். இது தொடர்பாக வரக்கூடிய ஆதாரங்களை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகளில் 5 ஆதாரங்கள் வரைக்கும் நாம் பார்த்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் ஆறாவது ஆதாரத்திலிருந்து பார்க்க இருக்கின்றோம். ஆறாவது ஆதாரம், وقد أخبر سبحانه அல்லாஹு தஆலா கத் திட்டமாக அஹ்பர அறிவித்துள்ளான், அன் அர்வாஹி கௌமி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்களின் உயிர்களை பற்றி அல்லாஹு தஆலா அறிவித்துள்ளான். அன்னஹா ஃபிர்அவுனுடைய கூட்டத்தினர்கள் துஅரதூன அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள், அலன்னாரி நரகத்தில், குதுவன் காலையிலும், வாஷியா மாலையிலும், மஅ அஜ்சாதிஹிம் அவர்களுடைய உயிர்களுடன். மீண்டும் கவனியுங்கள், அன்னஹா இந்த இடத்தில் அன்னஹாவிற்கு கௌமு ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரின் உயிர்கள் துஅரதூன கொண்டு வரப்படும், அலன்னாரி நரகத்திற்கு, குதுவன் வாஷியன் காலையிலும் மாலையிலும், மஅ அஜ்சாதிஹிம் அவர்களுடைய உயிர்களுடன் அவர்களுடைய உடல்களுடன், ஜசதுக்கு பன்மை அஜ்சாத். வஹும் அவர்கள் யன்துரூன இலன்னார் நரகத்தை கண்கூடாக பார்ப்பார்கள். வயுஅذபூன ஃபீ குபூரிஹிம் கப்ல யௌமில் கியாமா மறுமை நாளிற்கு முன்பாகவே அவர்களுடைய மன்னரைகளில் அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். யுஅذபூன வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒன்றாவது அடிக்குறிப்பு, இதற்கான ஆதார நூலாக வந்தூர், நீ போய் பார், அல் ஃபதாவா லிப்னி தைமியத் ரஹிமஹுல்லா, ஜில்த் 4, பாகம் 4, சஃப்ஹா 266வது பக்கத்தை போய் பார். வல் ஜாமிஅ லிஅஹ்காமில் குர்ஆன் லில் குர்துபி ரஹிமஹுல்லா, இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா எழுதிய தஃப்சீர் நூல் அல் ஜாமி லிஅஹ்காமில் குர்ஆன் போய் பார். ஜில்து 15, பாகம் 15, சஃப்ஹா பக்கம் 319 போய் பார். وتفسير القرآن لابن كثير رحمه الله, இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் தொகுத்த தஃப்சீரை போய் பார். ஜில்த் 4, பாகம் 4, சஃப்ஹா 678வது பக்கத்தை போய் பார். வல் இஅ்திகாத லிஸுபைதி ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஜுபைரி ரஹிமஹுல்லாஹ் தொகுத்த இஅ்திகாத் என்ற நூலை பார்வையிடுங்கள். பக்கம் 759. واتحاف القاري للشيخ الفوزان حفظه الله, ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் தொகுத்த இத்திஹாஃபுல் காரி என்ற நூலை பார்வையிடுங்கள். சஃப்ஹா 122. قال تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், وَأَنَّ مَرَدَّنَا إِلَى اللَّهِ, நம்மளுடைய திரும்பும் இடம், திரும்புதல் இலல்லாஹ், அல்லாஹின் பக்கமாக இருக்கிறது. வஅன்னல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக வரம்பு மீறி நடந்தவர்கள், ஹும் அஸ்ஹாபுன்னார், அவர்கள்தான் நரகவாசிகள். ஃபஸதத்குரூன மா அகூலு லக்கும், உங்களுக்கு நான் சொல்லக்கூடியதை நீங்கள் நினைவு கூர்ந்து பார்ப்பீர்கள். வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என்னுடைய காரியத்தை அல்லாஹ்வின் பக்கமாக நான் ஒப்படைத்து விடுகிறேன். இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத், நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஃபவகாஹு அல்லாஹு, அல்லாஹு தஆலா அவரை பாதுகாத்தான். சய்யிஆதி மா மக்கரு, அவர்கள் திட்டமிட்ட தீமைகளிலிருந்து, தீங்குகளிலிருந்து அல்லாஹு தஆலா அவரை பாதுகாத்தான். வஹாக பிஆலி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரை சூழ்ந்து கொண்டது சூஉல் அஸாப், மிக மோசமான தண்டனை, வேதனை. அன்னார், நரகம், யுஅரதூன அலைஹா, அந்த நரகத்திற்கு அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள்.
குதுவ வஅஷியா, காலையிலும் மாலையிலும். வயௌம தகூமு ஸாஅத்து, மறுமை நாள் நிகழும் அன்று, அத்ஹிலூ ஆல ஃபிர்அவுன், அப்போது சொல்லப்படும் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரை நீங்கள் நுழைவியுங்கள், புகுத்துங்கள். அஷத்தல் அஸாப், மிக கடுமையான தண்டனையில் வேதனையில் புகுத்துங்கள் என்று சொல்லப்படும். قال الحافظ ابن كثير رحمه الله، الحافظ ابن كثير رحمه الله في تفسير القرآن، அவர்களின் தஃப்சீர் நூலிலே ஜில்து 6 சஃப்ஹா 497 இந்த பக்கத்தில் கூறுகிறார்கள், வஹாதிஹில் ஆயா, இந்த வசனம் அஸ்லுன் கபீருன், மிகப்பெரிய அடிப்படையாகும். ஃபிஸ்தித்லாலி அஹ்லி சுன்னஹ், அஹ்லு சுன்னாக்கள் ஆதாரமாக எடுப்பதற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அடிப்படையாகும். எதற்கு ஆதாரமாக எடுப்பதற்கு மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கிறது? அலா அதாபில் பர்ஸஹி ஃபில் குபூரி, மன்னரையிலே மன்னரை தண்டனை உண்டு என்பதன் மீது அஹ்லு சுன்னாக்கள் ஆதாரம் எடுப்பதற்கு இது மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கிறது. வஹிய கௌலுஹு தஆலா, அது அல்லாஹுடைய வார்த்தை. அந்த ஆதாரம், அடிப்படையான ஆதாரம் என்ன? அல்லாஹுடைய வார்த்தை. அது என்ன வார்த்தை? அன்னார், நரகம். யுஅரதூன அலைஹா, ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்கள் கொண்டு வரப்படுவார்கள். அலைஹா, அந்த நரகத்திற்கு, குதுவன் காலையிலும், வாஷியன் மாலையிலும். காலையிலும் மாலையிலும் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்கள் எங்கே கொண்டு செல்லப்படுகிறார்கள்? நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். இது நடந்து கொண்டு இருக்கிறது. இது இந்த முறை எப்படி என்பதை யார் அறிந்தவனாக இருக்கின்றார்? அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றார். சூரா காஃபிர் 46வது வசனம். குல்து அஷ்ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்ன அர்வாஹஹும், ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்களின் உயிர்களும், வ அஜ்சாமஹும், அவர்களுடைய உடல்களும், ஜமீஅன் இரண்டுமே சேர்ந்து, துஅரதூன அலன் நார், நரகத்தில் அவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். சபாஹன் காலையிலும், உதுவனுடைய அர்த்தம் என்ன? சபாஹன். அஷியனுடைய அர்த்தம் என்ன? மசாஅன். காலையிலும் மாலையிலும், இலா கியாமி ஸாஅ, மறுமை நாள் நிகழும் வரை காலையிலும் மாலையிலும் நரகத்திற்கு என்ன செய்யப்படுகிறார்கள்? கொண்டு வரப்படுகிறார்கள். قال الحافظ السيوطي رحمه الله في شرح الصدور. شرح الصدور என்ற நூலில் இமாம் அல் ஹாஃபிஸ் அஸ்ஸுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், வமஹல்லுஹு, அதாவது வமஹல்லுல் அஸாப், தண்டனையுடைய இடமாகிறது, தண்டனை ஏற்படக்கூடிய இடம், யஅனி அல் அஸாப், அர்ரூஹு வல் பதனு பித்திஃபாகி அஹ்லி சுன்னா, அஹ்லு சுன்னாக்குடைய ஒருமித்த கூற்றில் தண்டனை என்பது, தண்டனை ஏற்படக்கூடிய இடம் என்பது ரூஹ் உயிருக்கும் வல் பதன் உடலுக்கும் ஆகும். உயிரும் உடலுக்கும் தான் தண்டனை என்பது ஏற்படும். இது யாருடைய ஒருமித்த கூற்று? அஹ்லு சுன்னாக்களுடைய ஒருமித்த கூற்றாகும். ஏன்னா அஹ்லு சுன்னா அல்லாத மற்றவர்கள் இதற்கு மாற்றமான கூற்றை, வழிகட்ட கூற்றை கொண்டுள்ளார்கள். அது பின்னால வருது இன்ஷா அல்லாஹ். وقال العلامة الآلوسي رحمه الله. நல்லா கவனிக்கணும், நிறைய அறிஞர்களுடைய கூற்றுகளை கொண்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு ஷேக் அவங்க ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அறிஞர்களின் கூற்றின் பிரகாரம் மார்க்கத்தை அணுகும் போது வழிகேட்டிலிருந்து நாம் என்ன செய்யப்படுவோம்? பாதுகாக்கப்படுவோம். அல் அல்லாமத்துல் ஆலூசி ரஹிமஹுல்லாஹ் ஃபில் ஆயாத்தில் பையினாத்தி ஃபி அதமி சமாஇல் அம்வாத், மரணித்தவர்கள் கேட்பது கிடையாது தொடர்பாக தெளிவான வசனங்கள் என்ற இந்த ஒரு பாட புத்தகத்தில், ஒரு புத்தகத்தில் இமாம் ஆலூசி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாமா பேரறிஞர், அவங்க பேரறிஞர், சஃப்ஹா 80 அல் அதாபு வன் நயீமு, தண்டனையும் நயீம் இன்பமான வாழ்க்கையும், லி ரூஹி வல் பதனி உயிருக்கும் உடலுக்கும் ஆகும். உயிருக்கும் உடலுக்கும் ரெண்டுக்குமே தான் அது என்ன செய்யும், ரெண்டும் சேரதான் தண்டனையும் நடக்கும், அதே போல சுகபோகமான வாழ்க்கையும் ரெண்டுக்கும் தான் நடக்கும். முசல்லமுன் முசல்லமுன் இந்தல் ஜும்ஹூர், பெரும்பாலான அறிஞர்களிடத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும்.
குல்து, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார்கள். திரும்ப திரும்ப இந்த ஒரு விஷயத்தை ஷேக் திரும்ப திரும்ப கொண்டு வருவாங்க. ஏன்னா ஒரு ஆதாரத்தை சொல்லி அந்த ஆதாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தியை நினைவுபடுத்தும் விதமாக திரும்ப திரும்ப ஷேக் அவங்க இந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க. அதாபுல் கப்ரி வ நஈமுஹு, மன்னரையில் ஏற்படக்கூடிய தண்டனையும் மன்னரையில் ஏற்படக்கூடிய சுகபோகமான வாழ்க்கையும் யகஆனி அல ரூஹி வல் பதனி ஜமீஅன், உயிருக்கும் உடலுக்கும் சேர்ந்தே நடைபெறும், நிகழும். وقال العلامة السفاريني رحمه الله، السفاريني رحمه الله அவர்கள் في لوامع الأنوار البهية وسواطع الأسرار الأثرية என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். ஜில்து 2 சஃப்ஹா பக்கம் 24இல் அல் ஹக்கு இந்த அஹ்லி சுன்னா, அஹ்லு சுன்னாக்கிடத்திலே அல் ஹக் உண்மையான நிலைப்பாடு என்னவென்றால் அன்ன அஸாபல் கப்ரி, மன்னரையில் ஏற்படக்கூடிய தண்டனை என்பது அல நஃப்ஸி வல் பதனி, உயிருக்கும் உடலுக்கும் ஆகும். குல்து, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார்கள், வஹாதா பையினுன், இது தெளிவான விஷயமாகும். ஃபி அன்னல் அஸாப யகூனு அல ரூஹி வல் பதனி முஜ்தமிஐனி, உடலும் உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்து இருக்கும் நிலையில் தண்டனை ஏற்படும் என்பதற்கு தெளிவான ஆதாரமாகும். ஒன்றாவது அடிக்குறிப்பில் இதற்கான ஆதார நூல்களை குறிப்பிடுகிறார்கள். வன்துர் அல் ஃபதாவா லிப்னி தைமியத் ரஹிமஹுல்லா ஜில்த் 4 சஃப்ஹா 289, வர்ரூஹ லிப்னில் கையிம் ரஹிமஹுல்லா ஜில்த் 1 சஃப்ஹா 146, வலவாமிஅல் அன்வாரில் பஹியத்தி லிஸ்ஸஃபாரினி ரஹிமஹுல்லா ஜில்து 2 சஃப்ஹா 24 25 இந்த செய்தியை பாருங்கள். இதற்கான ஆதாரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏழாவது ஆதாரம், மன்னரையில் ஏற்படக்கூடிய தண்டனை அல்லது சுகபோகமான நிலை உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே நடைபெறும் என்பதற்கான ஏழாவது ஆதாரம். وعن ابن عباس رضي الله عنهما சரி, இது கொஞ்சம் பெரிய ஆதாரமாக இருக்கிறனால பொறுமையாக சென்றால்தான் நிறைய விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் நம்ம இந்த பகுதியோடு நாம் நிறுத்திக் கொள்வோம். ஏழாவது ஆதாரத்திலிருந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதில் வந்து பின்னால் ஷேக் அவங்க சில முக்கியமான தகவல்களை எல்லாம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், ரூஹ் நஃப்ஸ் இரண்டுக்கும் உண்டான அர்த்தம் என்ன என்பதை பற்றியும், அதே போல முஅ்தஸிலாக்கள் தத்துவ ஃபல்சஃபா ஃபிலாசபி, அதாவது தத்துவ ஞானிகள், தத்துவமாக பேசக்கூடியவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வழிகட்ட தத்துவ கருத்துக்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஷேக் அவர்கள் இந்த அடிக்குறிப்புகளில் குறிப்பிடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம பொறுமையாக பார்க்கும்போது தான் இந்த விஷயங்களை தெளிவாக நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். இது மிக முக்கியமான ஒரு பாடமாகும். இந்த மாதிரியான பாடங்கள் வந்து நம்ம தமிழ் உலகத்தில் நடத்தப்படுவது மிக மிக குறைவு, மிக குறைவு. வெள்ளிக்கிழமை பயான்களில் நடைமுறை தேவையான விஷயங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் போதிக்கப்படுகின்றன. சில இடங்களில் தேவையற்ற விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. பல இடங்களில் பாட இந்த மாதிரியான தொடர் வகுப்புகள் நடத்தப்படுவது கிடையாது. எனவே இது போன்ற நல்ல புத்தகங்களை ஊர்களிலும் என்ன செய்ய வேண்டும், பாடங்களாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் எட்டாவது ஆதாரத்திலிருந்து பார்ப்போம், ஏழாவது ஆதாரத்திலிருந்து நாம் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.